சரி, இந்த திருச்சபை, நான் போன மாதத்தில் சொன்னேன், இஸ்ரவேலை கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று நம்பி வாழ்ந்தவர்கள் யூதர்கள். இப்போ இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுகிறார், வாக்கு பண்ணப்பட்ட மேசியா நான் தான். அந்த மேசியா உலக பிரகாரமான விடுதலையை கொடுக்க வந்தவர் அல்ல, குமாரனாக, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற திரித்துவத்திலே இரண்டாவது நபராகிய நான் தான் மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாக காலம் நிறைவேறின போது அனுப்பப்பட்டிருக்கிறேன், பிதாவினால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ புதிதாக இயேசுவை நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் யூதர்களே, அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயேசுதான் மேசியா, யெகோவா தான் இப்போது இயேசுவாக வெளிப்பட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாத, ஏற்றுக்கொள்ளாத யூதர்களுக்கு இது பெரிய குழப்பத்தை கொடுத்தது. அவர்கள் இயேசுவை வெறுத்தார்கள், இயேசுவை கொலை செய்ய துணிந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த யெகோவாவும் இந்த இயேசுவும் ஒருவர்தான் என்பதை சபை உணர்ந்து கொள்ள வேண்டியது இருந்தது. அதற்காகத்தான் என்ன செய்தார்கள், ஆதி திருச்சபை தங்களுடைய வேதாகமமாக பழைய ஏற்பாடு என்று இப்போது நாம் அழைக்கிற அன்றைக்கு இருந்த வேதாகமத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைக்கு அதற்கு பழைய ஏற்பாடு என்று பெயர் அல்ல, அன்றைக்கு அது வேதாகமம். அன்றைக்கு புதிய ஏற்பாடு கிடையாது, அது மட்டும்தான் இருந்தது. சோ சபை அதை ஏற்றுக்கொண்டது. ஏன் அதற்கு பழைய ஏற்பாடு என்று பெயர் கொடுக்கப்பட்டது என்றால், இப்போ ஒரு புதிய ஏற்பாடு எழுதப்பட்டது. இதற்கும் அதற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இது புதிய ஏற்பாடு, அது பழைய ஏற்பாடு என்று சொல்லப்பட்டது. ஏன் இது புதிது, ஏன் அது பழசு என்று சொன்னால், ஆண்டவர் தான் காட்டி கொடுக்கப்படுகிற அன்று ராத்திரி மேல் வீட்டறையிலே சீஷர்களை ஒன்றாக அழைத்து அவர்களுக்கு விருந்து செய்து அவர் என்ன சொன்னார்? இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தம், இதோ ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்று சொன்னார். ஒரு நியூ கவனன்ட். எதற்கு அந்த புதிய உடன்படிக்கை? பழைய உடன்படிக்கை என்னவாயிற்று? என்னாச்சு?
பழசா போகல, முடிந்து விட்டது, எக்ஸ்பைரி டேட் ஆகிவிட்டது. இப்போ பழசையே வச்சு ஓட்ட முடியாது. இப்போ உங்களுக்கு புது லைசன்ஸ் தேவை, புது உடன்படிக்கை தேவை. ஆகவே உங்களோடு இந்த புதிய உடன்படிக்கையை செய்கிறேன். ஓகே, இப்போ கார் வந்து நீங்க ஆர்சி புக்கு வச்சிருக்கிறீங்க, பழைய ஆர்சி புக் தான் வச்சிருக்கிறீங்க. இப்போ வந்து 20 வருஷம் தாண்டிடுச்சு, ரினியூவல் பண்ணிட்டீங்க ரெஜிஸ்ட்ரேஷனை. இப்போ என்ன பண்றது? பழைய புஸ்தகத்தை பழைய பேப்பர்காரனுக்கு போட்டுடலாமா? இப்போதான் புது லைசன்ஸ் இருக்குதே, புது ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கே, பழசு தேவையா தேவையில்லையா? கண்டிப்பாக தேவை. அதுல தான் இதோடைய பிரைமரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கிறது. அது இல்லை என்றால் புதிய லைசன்ஸுக்கு வேலையே இல்லை. அதுபோலத்தான் புதிய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய ஏற்பாடு என்பது தூக்கி வீசுவதற்கானதல்ல. அதிலே தான் அஸ்திபார சத்தியங்கள் அனைத்துமே இருக்கின்றன. அது இல்லை என்றால் இது இல்லை. ஆகவே பழைய ஏற்பாடும் தேவை, புதிய ஏற்பாடும் தேவை. சரி, பழைய ஏற்பாட்டை ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுதான் மேசியா என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அவர்களுக்கு வந்த அடுத்த பிரச்சனை என்னவென்றால், இஸ்ரவேலே கேள், நான் ஒருவரே கர்த்தர், கர்த்தர் ஒருவரே தேவன் என்று சொன்னாரே, அப்ப இப்போ ரெண்டு கர்த்தரா, ரெண்டு கர்த்தரா என்கிற கேள்வி அவர்களுக்குள்ளே வந்தது. அதுவும் போதாதென்று இயேசு சொன்னார், சீக்கிரத்திலே தேற்றரவாளனை அனுப்புவேன். சபையின் பிறந்த நாள் அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசேஷித்த வல்லமையோடு உங்கள் நடுவிலே வந்து இறங்குவார். அப்போ எத்தனை பேர் ஆயிடுறாங்க? மூன்றாவது நபர். அப்போ இவங்களுக்கு ஒரே குழப்பம். ஒரே தேவனை விசுவாசிக்கிறவர்கள் நாங்கள், இப்போ மூன்று பேரை கொண்டு நிறுத்தி இருக்கிறாரே, என்ன பண்ணுவது என்று. இந்த மூன்று பேர் என்பவர்கள் மூன்று தனித்தனி மும்மூர்த்திகள் அல்ல. அதை தேவனுடைய பார்வையிலிருந்து விளங்கிக் கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை தான் திரி ஏகம். திரி என்றால் மூன்று, ஏகம் என்றால் ஒன்று. மூவர் ஒருவராயிருக்கிறார், ஒருவர் மூவராயிருக்கிறார். ஒன் எசன்ஸ், த்ரீ பீப்புள். ஒரே சாராம்சத்தை கொண்ட மூன்று ஆள் தத்துவங்களை கொண்டவர். நமக்கெல்லாம் எத்தனை கண்ணு? ரெண்டு கண்ணு. ஒரு கண்ணு இருந்தா பார்க்க முடியுமா? பார்க்கலாம். ரெண்டாவது கண்ணை வச்சு என்ன பண்றோம்?
எந்த கண்ணு தெளிவு கொடுக்குது? ரெண்டும் சேர்ந்தது. ரெண்டு கண்ணா ஒரு கண்ணா? ரெண்டு கண்ணுல எந்த கண் பார்வை, எந்த கண் தெளிவு? ரெண்டும் சேர்ந்துதான். ரெண்டையும் வித்தியாசப்படுத்தவே முடியாது. கண்கள் ரெண்டு, பார்வை ஒன்று. ரெண்டும் ரெண்டு பார்வை பார்த்தால் என்ன ஆகும்? சுதன் ஆப்டிக்கல்ஸ் சொல்லுங்களேன் கொஞ்சம், என்ன ஆகும்?
அவரே குழம்பிடுவாரு.
ஆமா ஆமா. நான் ஒரிசாவில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு வக்கீல் நண்பர் இருந்தார். அவர் பைக்கில் தான் போவார் எங்கே போனாலும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போடுவார். ஒரு நாள் அவர் கொஞ்சம் தண்ணி போட்டு ராத்திரி பைக்கில் வந்து கொண்டு இருக்கும்போது ரெண்டு லைட் தெரிந்தது அவருக்கு. என்ன இவனுங்க ஒன்றில் லெஃப்டில் போகணும், இல்லைன்னா ரைட்டில் போகணும், என்ன நினச்சிருக்கிறானுங்க என்று ரெண்டுக்கும் நடுவில் நான் போய் காட்டுறேன் பாருங்க என்று விட்டார் பாருங்க. ஜோலி முடிந்தது. ரெண்டும் சேர்ந்துதான் ஒன்று. ஓகே, ஆகவே மூவர் ஒருவர். இதுல போய் நீங்களே ஆப்ரேஷன் பண்ணி இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்க வேண்டிய தேவை இல்லை. எத்தனை பேர் கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க? செல்போன் எத்தனை பேர் யூஸ் பண்றீங்க? எல்லாரும் யூஸ் பண்றீங்களே. ஆண்ட்ராய்டுனா என்ன தெரியாதா? அது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம். அது எப்படி ஆப்ரேட் பண்ணுது, அது என்ன பண்ணுது, how does it function தெரியுமா? தெரியாது. தெரியவில்லை என்றாலும் ஆண்ட்ராய்டு ஒர்க் பண்ணுமா பண்ணாதா? எப்படி தெரியும்? ஏன்ட்டு அது ஒர்க் பண்ணுது? I know it by experience. என்னால் விவரிக்க முடியவில்லை. காரணம் என்னவென்றால் நான் ஒரு கம்ப்யூட்டர் என்ஜினியர் அல்ல, அவ்வளவுதான் காரணம். ஆண்ட்ராய்டெல்லாம் கிடையாது என்று அர்த்தம் அல்ல. அதே போலத்தான் தேவன் மூவர் ஒருவராயிருக்கிறார். அதை அவரே சொல்லிட்டாரு. நம்ம வேலை வாய் மூடிட்டு நம்புறது மட்டும்தான். Because it works. ஆகவே அதுதான் இந்த திரித்துவம்.